அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம பார்க்க போகிறது ஆடி மாத கடைசி செவ்வாய்க்கிழமையான இன்னைக்கு முருகனுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றுவதால் என்ன பலன்கள், இந்த வெற்றிலை தீபத்தை நம்ம எப்படி ஏற்றுறது, எந்த நேரத்தில் ஏற்றுனா நம்மளுக்கு வந்து என்ன பலன், இதை பற்றின பதிவு தான் இன்னைக்கு. 9 வாரங்கள் தொடர்ந்து இதை செய்தால் சொந்த வீடு கனவு நிறைவேற தானாக வழி பிறக்கும். அதோடு இல்லாமல் கடன் இருந்தால் அது சரியாகிறதுக்கு, அந்த கடனை அடைக்கிறதுக்கு உங்களுக்கு படிப்படியாக வழிகள் பிறந்து கொண்டே இருக்கும். அதோடு கூட திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்க இதே மாதிரி வெற்றிலை தீபம் போடுற மாதிரியே தட்டில் வெற்றிலையை வச்சுட்டு 6 வெற்றிலையை வச்சுட்டு பாலாடையை வச்சுட்டு பாலாடையில் வந்து நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு தாமரை தண்டு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றினீங்க அப்படின்னா திருமண தடை, புத்திரபாக்கியம் எல்லாமே உங்களுக்கு கிடச்சிரும். தொடர்ந்து 6 வாரங்கள் அல்லது 9 வாரங்கள்லேயே இந்த பலன் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். நம்பிக்கை இருக்கிறவங்க செஞ்சு பார்த்து பலனடைவீங்கன்னு நம்புகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். இன்னைக்கு வழக்கம் போல் செவ்வாய்க்கிழமையான இன்னைக்கு முருகப்பெருமானுக்கு 1 to 2 செவ்வாய் ஓரையில் நான் வந்து முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் முடிச்சுட்டு பாலில் மட்டும்தான் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி அபிஷேகம். அபிஷேகம் முடிச்சுட்டு வெற்றிலை தீபம் வந்து நான் போட்டு முருகப்பெருமானை வந்து நான் வந்து ஓம் சரவணபவாய நமக இந்த மந்திரத்தை 108 தடவை சொல்லியும், வேல்மாறல்ல வர்ற திருத்தணியில் உதித்தருளும் இந்த பதிகத்தை நான் வந்து 108 தடவை சொல்லியும் நான் வந்து முருகனுக்கு வந்து நான் வந்து இன்றைக்கி பூஜை பண்ணியிருக்கேன். செவ்வாய்க்கிழமை என்பது வந்து முருகனுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். செவ்வாய் கிரகத்துக்குரிய கடவுள் முருகப்பெருமான் அப்படிங்கிறதால இவரை வழிபடுறதுக்கு 3 விசேஷ தினங்கள் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வார வழிபாடு அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும், நட்சத்திர வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கும், திதியில் வழிபடுறவங்க அப்படின்னா சஷ்டி தினத்தன்னைக்கும் முருகப்பெருமானை வந்து வழிபடுறது எவ்வளோ பெரிய நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்மளால் சொல்லவே முடியாது. அதே போல் அதிர்ஷ்டத்தை அள்ளி தருவதற்கு செவ்வாய்க்கிழமையில் இந்த தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. செவ்வாய்க்கிழமையில வெற்றிலை தீபம் ஏற்றுவதால் அளப்பரிய நன்மைகள் கிடைக்குங்க. நினைத்த காரியங்கள் கைகூடி வரும். முக்கியமாக செவ்வாய்க்கிழமையில இந்த வெற்றிலை தீபம் போடுறதால கடன் பிரச்சனைகள் தீர்ந்து நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது யாருக்காவது அப்படின்னா அது எல்லாமே சரியாயிடும். அதோடு இல்லாமல் செவ்வாய்க்கு பூமிக்காரகன், மங்களக்காரகன் அப்படின்னு பல பேர்கள் இருக்குங்க. அதனால தான் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வெத்தலை தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வேண்டிக் கொள்வதால் நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது சரியாகி நீங்கள் வந்து அந்த வீட்டையோ அந்த நிலத்தையோ வாங்கி நீங்கள் வந்து நிச்சயமாக வெற்றி அடைஞ்சிருவீங்க. அது நடந்தே தீரும். அதே போல் புது வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசை இருந்தாலும் விரைவில் நிறைவேறும். அல்லது இருக்கும் இடத்திற்கு புது வீடு கட்டணும் அப்படின்னு நீங்கள் இருக்கிற இடத்துலேயே புது வீடு கட்டணும்னு நினச்சிங்கனாலும் அது நடந்துரும். இந்த வெற்றிலை தீப வழிபாடு எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய திருவுருவப்படம் அல்லது விக்கிரகம் இதில் ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா அதை எடுத்து சுத்தமாக தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. படத்திற்கு வாசனை நிறைந்த மலர்கள் வந்து செவ்வரளி பூக்கள் அல்லது முல்லை பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க.
இந்த பூஜையை கிழக்கு திசை மற்றும் வடக்கு திசை நோக்கி வச்சுக்கோங்க, செய்யலாம் இந்த பூஜையை நம்ம. அடுத்ததாக 6 வெத்தலையை வந்து சுத்தமாக எடுத்துக்கோ. முதல்ல அந்த வெத்தலையெல்லாம் நீங்கள் வந்து அலம்பி சுத்தம் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அந்த வெற்றிலையில் 6 வெற்றிலையில் இருக்கக்கூடிய காம்புகளை எல்லாம் எடுத்துருங்க. ஸோ அந்த காம்புகளை எல்லாம் வந்து மூதேவி வாசம் செய்வதால் நம்ம அதை எடுத்துடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 6 வெற்றிலைகளும் கிழிந்ததாகவோ அல்லது வந்து நீங்கள் வந்து புள்ளிகள் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி எல்லாம் இல்லாமல் நல்லதாக பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து மயில் தோகை மாதிரி நீங்கள் விரித்து வச்சுக்கிட்டாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து சுற்றி வந்து ஒரு பிளேட்டில் வந்து நீங்கள் வந்து பித்தளை தட்டில் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து சுற்றி வச்சுக்கிட்டாலும் சரி, வச்சுட்டு முருகப்பெருமானுடைய சிலையோ அல்லது வேல் இது எது இருந்தாலும் நீங்கள் நடுவில் வச்சாலும் சரி, இந்த மாதிரி நான் படத்தில் இப்போ வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டாலும் சரி, நீங்கள் அகல் தீபத்தை இந்த மாதிரி வச்சுட்டு சிகப்பு கலர், கடன் அடையணும்னு நினைக்கிறவங்க சிகப்பு கலரில் திரி போட்டு முருகனுக்கு வந்து நெய் தீபம் ஏற்றி அந்த 1 to 2 செவ்வாய் உரையில் வந்து நீங்கள் வந்து வழிபடுங்க. தாமரை தண்டு திரி போட்டு வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு திருமண தடை இருந்தாலும் நீங்கிவிடும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கும் குழந்தை பிறக்கிறதுக்கு இந்த தாமரை தண்டு திரி மிகவும் வந்து ரொம்ப ரொம்ப உயர்ந்த பலனை கொடுக்குங்க. இது இந்த தீபம் நெய் தீபம் எல்லாம் ஏற்றின பிறகு நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த 6 வெற்றிலை காம்புகளையும் ஒன்று ஒன்றா ஒரு ஒரு அகல் தீபத்துலேயும் நீங்கள் போட்டு விட்டுருங்க. அந்த மாதிரி போடும்போது நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க, உங்களுக்கு தீபம் ஏற்றும் போது வேண்டிக்கோங்க. அகல் விளக்கில் உள்ள வெற்றிலை காம்புகளை போட்டு தீபம் ஏற்றுறதால அதுலேருந்து வர்ற அந்த நறுமணம் பார்த்தீங்கன்னா வெற்றிலையினுடைய அந்த அகல் விளக்கினுடைய சூட்டுக்கும் அந்த நெய்யினுடைய சூற்றுக்கும் நீங்கள் வந்து அந்த வாசத்திற்கும் அந்த நறுமணம் வரும்போது ரொம்ப நம்ம வீட்டிலேயே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப் வரும். அதை உங்களால் வந்து உணர முடியும். கொஞ்ச நேரம் நீங்கள் வந்து அந்த இடத்துல உட்காந்து நீங்கள் வந்து ஸ்லோகம் சொல்லும் போதோ கொஞ்சம் நேரம் கழிச்சோ உங்களால் அந்த ஃபீலை வந்து உங்களால் உணர முடியும். இந்த நறுமணத்தினுடைய மகிமையால் முருகப்பெருமான் மனமகிழ்ந்து உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பார். இந்த வெற்றிலை தீப வழிபாட்டை வந்து நீங்கள் வந்து 6 வாரம் தொடர்ந்தோ அல்லது 9 வாரங்கள் தொடர்ந்தோ செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைச்ச காரியம் நிச்சயமாக நிறைவேறும். இந்த அன்னைக்கு என்ன நெய்வேத்தியமாக வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகனுக்கு மிக மிக உகந்த நெய்வேத்தியம் பாசிப்பருப்பில் வந்து நீங்கள் வந்து பாயசம் செஞ்சு நிவேதனமாக வைக்கலாம். அப்படி இல்லைன்னா கல்கண்டு நிவேதனம், பேரிச்சம்பழம் இந்த மாதிரி எது வேணாலும் வைக்கலாம். செவ்வாழைப்பழம் ரொம்ப ரொம்ப உகந்தது. செவ்வாழைப்பழம் நிவேதனம் வச்சு பாருங்க, உங்களுடைய வேண்டுதலுக்கு நிச்சயமாக முருகன் கிட்டேருந்து நல்ல பதில் வரும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, உபயோகமானதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.